Hola! Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
அரசியல் சட்டத்தின் முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பிரிவின்படி ஆங்கிலத்தில் இல்லாமல் சமஸ்கிருதத்தில் இருக்கின்றது. முதலில் இந்தி என்றுதான் கருதினோம். நம்மை பொறுத்தவரை ரெண்டுக்கும் வேறுபாடு கிடையாது. பின்னர் அதை சமஸ்கிருதம் என்றார்கள். நாங்கள் இந்தியே வேண்டாம் என்கிற போது பின்னர் சமஸ்கிருதம் எதற்கு என்ற கேள்வி வரும்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இந்த சட்டத்திலே ஏற்கனவே இருந்த ஐபிசி சிஆர்பிசியில் இருந்தவைகளை வரிசை மாற்றி போட்டிருக்கிறார்களே தவிர பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை. செய்த மாற்றங்களும் ஏற்றுக்கொள்ளுகின்ற வகையிலே இல்லை. போலீசாரின் கரங்களை வலுப்படுத்துவதாக, குற்றவாளிகளுக்கு இருக்கக்கூடிய நியாயமான அடிப்படை உரிமைகளை பறிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நியாயம் வழங்குகின்ற சட்டமாக இருக்க முடியாது. அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் எதற்கும் மசிகிறவர்கள் இல்லை. சில பேர் கேட்கக்கூடும், இயற்றப்பட்ட சட்டம் ஒன்று, நடைமுறைக்கு வந்துவிட்ட சட்டம் ஒன்று, இனிமேல் எப்படி திரும்ப பெறுவது என்று. நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள், மூன்று வேளாண் சட்டங்கள் இப்படித்தான் நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டன. இந்த மூன்று சட்டங்களை திரும்ப பெறுகின்ற வரை நாம் ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். இந்த பெயர் இந்தியிலே அல்லது சமஸ்கிருதத்திலே என்றெல்லாம் இல்லை, இது எங்களுக்கு தேவையில்லை. காலையிலிருந்து சட்டத்திலே நிபுணத்துவம் பெற்ற பல பேர், அத்தோடு பல்வேறு கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் வந்து உங்களிடையே வாழ்த்துரையாற்றி இருக்கின்றார்கள். எனக்கு முன்னாலே பாரதி குறிப்பிட்டதை போல தன்னுடைய வழக்கில் தானே ஆஜராகி வெற்றி பெற்ற தம்பி ராஜா இதை முடித்து வைக்க இருக்கிறார். பாரதி பேசுகிற போது சொன்ன கருத்து, நீங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் இதிலே உணர்ச்சி பூர்வமாக பங்கேற்றிருக்கிறீர்கள் என்று குறிப்பிட்டார். அதை மறுக்கவில்லை என்றாலும் கூட அதே நேரத்தில் சட்டத்துறை அணியினுடைய கட்டுக்கோப்பை இந்த வெற்றி காட்டுகிறது என்றுதான் நான் நம்புகின்றேன். என் ஆர் இளங்கோ அவர்கள் இதிலே பொறுப்பேற்ற நாளிலிருந்து பல்வேறு கூட்டங்கள், அரங்கங்களிலே கருத்தரங்குகள், போராட்டங்கள் என்று தமிழ்நாடு முழுவதும் இந்த சட்டத்துறை அணியினை மிகச் சிறப்பாகவும் பலம் கொண்டதாகவும் மாற்றி வருகின்றார் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்திருக்கிறோம். நீங்களும் அந்த அளவிலே ஒத்துழைப்பு நல்குகிறீர்கள் என்பதும் பாராட்டத்தக்கது. காலையிலிருந்து நிறைய பேசியிருப்பார்கள், அவற்றை திரும்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளையும் சுட்டிக்காட்டினார்கள். மிக குறிப்பாக இதில் இருக்கிற பெயர்கள், இந்த மூன்றும் அரசியல் சட்டத்தின் முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பிரிவின்படி ஆங்கிலத்தில் இல்லாமல் சமஸ்கிருதத்தில் இருக்கின்றது. முதலில் இந்தி என்றுதான் கருதினோம். நம்மை பொறுத்தவரை ரெண்டுக்கும் வேறுபாடு கிடையாது. பின்னர் அதை சமஸ்கிருதம் என்றார்கள். நாங்கள் இந்தியே வேண்டாம் என்கிற போது பின்னர் சமஸ்கிருதம் எதற்கு என்ற கேள்வி வரும். இன்னமும் கூட பல முறை இதை திருப்பி திருப்பி சொல்லி பார்த்தும் கூட நம்மால் யாராலையும் சொல்ல முடியவில்லை. இளங்கோ சொன்னார் வரக்கூடாது என்று சொன்னார். அது வராது, வருவதற்கான வாய்ப்பு இல்லை. நான் தம்பி ராஜாவிடம் கேட்டேன், இந்த இந்தி பெயர்கள் உனக்கு தெரியுமா என்றேன். எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா என்றார். எனக்கும் தெரியாது. அதற்கு பதிலாக பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்சி என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர அதை சொல்லுகிற போது தம்பி உதய சூர்யா சொன்னதை போல வேற ஏதாவது ஒரு பெயரை சொல்லுகிற மாதிரி வரும். சன்ஹிதா என்பது வாயில் நுழையாது. அதிநயம் என்பதை இவ்வளவு நேரம் அபிநயம் என்று படித்துக் கொண்டிருந்தவர்களே பல பேர் இருக்கிறார்கள். ஆக இந்த விசித்திரங்கள் எல்லாம் நடைபெறுகின்றன. மிக முக்கியமாக நான் சிலவற்றை தான் சொல்ல வேண்டும். நாங்கள் நாடாளுமன்றத்திலே பணியாற்றுகிறோம் என்கிற காரணத்தினால் எங்களுடைய கடமைகள் அதிகம். சட்டங்களை நிறைவேற்ற முயலுகின்ற நேரத்தில் அந்த இடத்திலேயே அவர்களுக்கு எதிராக நாம் சொல்ல வேண்டிய விளக்கங்களை, நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருதுகின்ற திருத்தங்களை எல்லாம் கூட வலியுறுத்தி பேசியிருக்கிறோம், போராடி இருக்கிறோம், சிலவற்றில் வெற்றியும் கண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் கழகத்தினுடைய இளைஞரணியும் மாணவரணியும் நீட் தேர்வுக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்கள். இன்றைக்கு சட்டங்களில் ஏற்பட்டிருக்கிற குளறுபடிகளை கண்டித்து சட்டத்துறை இந்த போராட்டத்தை நடத்துகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு அணிகள் என்கின்ற இந்த கரங்கள் தங்கள் கடமையை முழுமையாக நிறைவேற்றி வருகிறார்கள் என்கிற மகிழ்ச்சி எனக்கு, பாரதி போன்றவர்களுக்கெல்லாம் உண்டு. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த போராட்டத்தினால் வெற்றி கிடைக்குமா என்று சிலர் கேட்கக்கூடும். எல்லா போராட்டங்களும் உடனடியாக வெற்றியில் முடிவது இல்லை. ஆனால் இதை கைவிட வேண்டும் என்று நாம் வலியுறுத்த எடுத்துக்கொள்ளப் போகிற முயற்சிகளில் இதுவும் ஒன்று. இன்று இந்த சாலையிலே கடந்து செல்கிறவர்கள் என்ன இது போராட்டம் என்று பார்க்க, எல்லோரும் வழக்கறிஞர்களாக இருக்க, சில பேர் காது கொடுத்து கேட்க, சிலருக்கு தெளிவு பிறக்கும். ஆக மக்களுக்கு தெளிவு ஏற்படுத்துகின்ற ஒரு முயற்சியாகத்தான் இன்றைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. நான் முக்கியமாக ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும். சில நேரங்களில் எதிர்பாராமல் சில நடக்கும், அது நல்லதுக்காக இருக்கும். நான் ஒரு முறை பொது கணக்கு குழு என்ற பிஎஸ்சி என்ற அந்த குழுவிலே நான் தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றேன்.
அந்த நேரம் பார்த்துதான் இந்த டூ ஜி வழக்கு அந்த குழுவுக்கு முன்னால் விசாரணைக்கு வந்தது. அப்போது கழகத்தின் சார்பில் நான் ஒருவன் மட்டும்தான் இருந்தேன். எனவே தம்பி ராஜாவும் அவருடைய வழக்கறிஞர்களும் எனக்கு பெருந்துணை புரிந்து அந்த குழுவின் போது பெரிய அளவிலே அதில் பேசுவதற்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தன. முரளி மனோகர் ஜோஷி தலைவராக இருந்தார். அப்போது காங்கிரஸ் கட்சி முழுமையாக நமக்கு உடன்பாடாக இல்லை. அந்த பிரச்சனையில் எதிர்ப்புகள் பல இருந்த நேரத்தில் ஒரு நபராக இருந்து நான் போராடி பல நேரங்களிலே அந்த குழுவின் தலைவரே ஏற்றுக்கொள்ளுகின்ற வகையில், தணிக்கை குழு தலைவரே பாராட்டுகின்ற வகையில் அந்த நேரத்தில் நடந்து கொண்டோம். அது மாதிரி கடந்த ஆண்டு மாநிலங்களவையில் பல்வேறு நிலைக்குழுக்களுக்கு ஒவ்வொரு உறுப்பினரையும் நியமிக்க வேண்டும் என்று வந்தபோது என் ஆர் இளங்கோவிடம் கேட்டபோது நீங்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம் என்று சொன்னார். நான் மிகவும் யோசித்து இந்த குழுவில் இந்த குழுக்களிலே முக்கியமான குழுக்களில் ஒன்று ஹோம் அஃபேர்ஸ் என்று சொல்கிற உள்துறை. பெரும்பாலும் தலைவர்கள் தான் அதில் இருப்பார்கள். நீங்கள் இப்போது இதிலே இருப்பது நலம் என்று நான் சொல்லி அவரை நியமித்ததனுடைய விளைவு, அவர் உறுப்பினராக இருக்கிற போது இந்த மூன்று சட்டங்களும் நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு நிலைக்குழுவுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. நிலைக்குழுவிலே மூன்று மாதங்கள் அது விவாதிக்கப்பட்டன. அப்போது நாடாளுமன்றத்தில் இருந்த மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் எல்லோரும் என்னை காண நேர்கிற போதெல்லாம் உங்கள் கட்சியை சார்ந்த என் ஆர் இளங்கோ குழுக்களிலே மிகச்சிறப்பாக வாதிடுகின்றார், மிகச்சிறப்பாக கருத்துக்களை எடுத்து வைக்கிறார் என்று சொன்னார்கள். அது மகிழ்ச்சியாக இருந்தது. கழகத்தின் சார்பில் எங்களை போன்றவர்கள் அந்த நாட்களிலே ஏதாவது நானோ பாரதியோ ராஜாவோ குறிப்பிடத்தக்க அளவிலே செய்துவிட்டு வந்தால் தலைவர் கலைஞர் அவர்கள் அதை வெளிப்படையாக பாராட்டுவார். கூட்டங்களிலே கூட அதை சுட்டி காட்டுவார். அது பெரிய ஊக்கமாக இருக்கும். அதுபோல என் ஆர் இளங்கோ செய்தது பல பேருக்கு தெரியாது. ஆனால் மற்ற கட்சியினர் அதை சொல்லிய போது பின்னர் இவருடைய கருத்துக்கள் அவசியம் தேவை என்று உணர்ந்த காரணத்தினால் உங்களில் பல பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. நாடாளுமன்றத்தில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்கள், நாடாளுமன்றத்தினுடைய குழு தலைவர்கள், இவர்களுடைய ஒரு கூட்டத்தை நடத்தி மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுடைய தலைமையில நடத்தி அதில் என் ஆர் இளங்கோவை கொண்டு இந்த சட்டத்தில் இருக்கிற குறைபாடுகளை சுட்டிக்காட்டி விளக்கி பேச சொன்ன பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்தது. அடுத்து கடைசியாக அதனுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கிற போது அவரவர்கள் கொடுத்த திருத்தங்கள் என்று வருகின்ற வகையில் நம்முடைய சார்பிலே இருபத்தேழு திருத்தங்கள் கொடுக்கப்பட்டன. அந்த இருபத்தேழு திருத்தங்களில் பதினோரு திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அதை உள்துறை அமைச்சர் amitshah அவர்களே ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார், திமுகவை சார்ந்த இளங்கோ கொடுத்த திருத்தங்களை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லி. ஆனாலும் கூட போதுமான அளவிற்கு இல்லை, கொடுத்த திருத்தங்கள் அத்தனையும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அது சிதம்பரம் இருந்தாரா?
அதில் ப சிதம்பரம் உறுப்பினர், தயாநிதி மாறன் உறுப்பினர். ஆனால் இளங்கோ ஒரு தேர்ச்சி பெற்ற வழக்கறிஞர் என்ற அடிப்படையில் இந்த திருத்தங்கள் எல்லாம் கொடுத்தார். இது பெரிய அளவிலே பேசப்பட்டது. இப்போது நிலைமை என்னவென்றால், நம்முடைய விடுதலை அவர்கள் ஒரு சட்ட ரீதியான, அதாவது டெக்னிக்கல் என்று சொல்வார்கள், ஒரு பிரச்சனையை கிளப்பினார். கடந்த ஆட்சியிலே கொண்டு வந்த ஒரு சட்டத்தினுடைய நடைமுறை எப்போது இப்படி எப்போது எப்படி இப்போது தொடங்கும் என்று கேட்டார். அது அவருக்குத்தான் அநேகமாக விளக்க தெரியும் என்று நான் கருதுகின்றேன். அது எந்த அளவில் என்பதை அவர் இன்னும் கொஞ்சம் நுட்பமாக சொல்லக்கூடும். பின்னர் நான் அவரிடமும் பாரதியிடமும் சொன்னேன், நாடாளுமன்ற மாநிலங்களவையில் ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த சஞ்சய் சிங் என்ற குழு தலைவர் மீது உரிமை குழுவிலே ஒரு பிரச்சனை, அவர் அவையிலே குந்தகம் விளைவித்தார் நடவடிக்கைகளுக்கு என்று பரிந்துரைக்கப்பட்டு உரிமை குழு பிரிவிலேஜஸ் கமிட்டிக்கு அனுப்பப்பட்டது. அந்த குழு அறிக்கையை தந்துவிட்டது. அறிக்கையில் அவரை பற்றி குற்றம் சுமத்துகிறார்கள், ஆம் இவர் தவறு செய்தார் என்று. அதற்குள்ளாக அவருடைய பதவிக்காலம் முடிகின்றது. பதவிக்காலம் முடிந்து அவர் மறுபடி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஆனால் அவையினுடைய தலைவர் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுக்கிறார். காரணம் கேட்டால், உங்களுக்கு உரிமை குழுவிலே உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று. என்ன விசித்திரம் இது! ஒருவருடைய பதவிக்காலம் முடிகிறது என்கிற சொல்கிற போதே அவர் தொடர்பான எல்லாம் முடிந்து போகிறது என்றுதான் பொருள். ஆனாலும் அவர் வேறு வழி இல்லாமல் நாட்கள் இழுத்து கொண்டே போவதற்கு பின்னால் அவர் வருத்தத்தை தெரிவித்து பின்னர் பதவி பிரமாணம் செய்கிறார்கள். பதவி பிரமாணம் செய்த அவைக்கு வந்ததற்கு பின்னாலும் மறுபடியும் அந்த உரிமை குழுவினுடைய அறிக்கையை அவையிலே படிக்கிறார். அப்போது நான் எழுந்து சொன்னேன், முடிந்து போன பிரச்சனை இப்போது ஏன் கிளப்புகிறீர்கள், it is இன்ஃப்ரக்சுவஸ் என்று சொன்னபோது அவர் என்னை பேச அனுமதிக்காமல், நீங்கள் என்னை வந்து அறையிலே சந்தியுங்கள் என்று சொன்னார். நான் அவருடைய அறைக்கு சென்ற போது, நீங்கள் என்ன சொல்லவர்கள் என்று எனக்கு தெரியும், என்ன சொல்ல வேண்டும் இப்போது சொல்லுங்கள் என்றார். நான் அவரிடம் சொன்னேன், நீங்கள் அவையில்தான் ஒரு குற்றத்தை சுட்டிக்காட்டி இருக்கிறீர்கள், அது குறிப்பில் இருக்கிறது, ஊருக்கெல்லாம் தெரிந்து விட்டது. அதற்கேற்ற விளக்கத்தை நான் கேட்பதற்கும் அவையிலே தான் நான் பேசுவேனே தவிர உங்கள் தனி அறையில் பேச நான் தயாராக இல்லை. அப்போதான் நீங்கள் பதில் சொல்வதும் தெரியும், நாங்கள் கேள்வி கேட்டதும் தெரியும் என்று. இந்த சாமர்த்தியம் எல்லாம் வேண்டாம், தயவு செய்து சொல்லுங்கள் என்றார். நான் சொல்கிறேன், ஆனால் நான் அவையிலே நாளைக்கு கேட்கத்தான் செய்வேன், நீங்கள் எனக்கு வாய்ப்பு தர வேண்டும். அது எப்படி முடிந்து போன ஒரு உறுப்பினருடைய கடந்த கால பிரச்சனைகள், இவர் முற்றிலும் புதியவர் என்கிற போது எப்படி மீண்டும் நீங்கள் தொடரலாம் என்ற போது, don't embarrass me என்று தான் கேட்டார். I request you அப்படிதான் கேட்டார். சரி, வேறு வழி இல்லாமல் மரியாதையின் பொருட்டு நான் வந்து விட்டேன். அதைத்தான் நான் திரு விடுதலை அவரிடம் கேட்டேன். முடிந்து போன ஒரு உறுப்பினருடைய பதவி காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை அடுத்த பதவி காலத்திலும் நீட்டித்து கொண்டு போகிற நடைமுறைகளை கடைபிடிக்கிற இந்த நாடாளுமன்றத்தில் கடந்த ஆட்சியிலே கொண்டு வந்ததை இப்போது எப்படி நீங்கள் நடைமுறைப்படுத்தலாம் என்றெல்லாம் எப்படி கேட்கலாம் என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். ஒருவேளை அது வாதத்திற்குரியதாக இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். என் ஆர் இளங்கோ நிறைய விவரித்தார், மற்றவர்களும் இங்கே நிரம்ப பேசினார்கள். இந்த சட்டத்திலே ஏற்கனவே இருந்த ஐபிசி சிஆர்பிசியில் இருந்தவைகளை வரிசை மாற்றி போட்டிருக்கிறார்களே தவிர பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை. செய்த மாற்றங்களும் ஏற்றுக்கொள்ளுகின்ற வகையிலே இல்லை. போலீசாரின் கரங்களை வலுப்படுத்துவதாக, குற்றவாளிகளுக்கு இருக்கக்கூடிய நியாயமான அடிப்படை உரிமைகளை பறிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அதே போல பாதிக்கப்பட்டவர்களுக்கான அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படுவதாக இருக்கிற போது இது நியாயம் வழங்குகின்ற சட்டமாக இருக்க முடியாது. இது அநியாயத்தை தருகக்கூடிய ஒரு சட்டமாகத்தான் இருக்க முடியும். நான் நேற்றைக்கு முன்தினம் கழகத்தின் சார்பில் மிக நேர்த்தியாக இளங்கோவால் அவருடைய குழுவினால் தயாரிக்கப்பட்ட ஒரு நீண்ட கடிதம், நாற்பது பக்கம் அடங்கிய கடிதத்தை உள்துறை அமைச்சர் amitshah அவர்களை சந்தித்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கொடுத்தேன். அவரை பார்க்க பல பேர் காத்திருந்தார்கள். சிலரை பார்க்க மறுத்தார், சிலருக்கு பார்க்க வாய்ப்பு தரவில்லை, காத்திருக்க வைத்திருந்தார். ஆனால் சென்றவுடன் முதலில் எனக்கு அனுமதி கொடுத்து உள்ளே அழைத்தார். அதுதான் திமுகவுக்கு இருக்கிற மரியாதை. பின்னர் சென்றவுடன் அதை வாங்கி பார்த்துவிட்டு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார். நிறைய நேரம் விளக்கம் தர முடியாது. இது நாங்கள் மட்டுமல்ல, நீதிமன்றங்களில் பல நீதிபதிகளே இதை ஏற்க மறுக்கிறார்கள். நாங்கள் பழைய மாதிரி தான் சொல்வோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை என்பது இந்த சட்டத்தை மீண்டும் நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து உரிய திருத்தங்களை மேற்கொண்டு நியாயமாக ஒரு காம்ப்ரஹென்சிவ் லா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கை. எங்கள் தலைவர் தமிழக முதல்வரும் கடிதம் எழுதியிருக்கிறார் என்று சொன்னபோது வழக்கம் போல் பார்க்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை இத்தோடு முடியாது. அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் எதற்கும் மசிகிறவர்கள் இல்லை. சில பேர் கேட்கக்கூடும், இயற்றப்பட்ட சட்டம் ஒன்று, நடைமுறைக்கு வந்துவிட்ட சட்டம் ஒன்று, இனிமேல் எப்படி திரும்ப பெறுவது என்று. நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள், மூன்று வேளாண் சட்டங்கள் இப்படித்தான் நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டன. பல பலருடைய எதிர்ப்புக்கிடையில் நாங்கள் வைத்த கோரிக்கைகளை திருத்தங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அதை கேட்டவர்களெல்லாம் அவையிலிருந்து வெளியே வெளியேற்றிவிட்டு, என்னை மட்டும் வெளியேற்றவில்லை, காரணம் நான் இருந்த இடத்திலிருந்தே போராடி கொண்டிருந்தேன். ஆனால் திருத்தங்களை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த சட்டங்களை நிறைவேற்றி விவசாயிகளுடைய தொடர் போராட்டத்தின் காரணமாக நிர்பந்தப்படுத்தப்பட்டு அந்த சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டன என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
ஆக உங்கள் கரத்திலே தான் அது இருக்கிறது. இந்த நாடாளுமன்றத்திலே இந்த அறிமுகப்படுத்தப்பட்ட மசோதாக்கள் திரும்ப பெறப்பட்டு புதிய மசோதாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு அது விவாதிக்கப்பட இருந்த நேரத்தில் தான் மக்களவையிலே ரெண்டு பேர் உள்ளே நுழைந்து அவர்கள் ஏதோ ஒன்றை வீசி ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டதை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள் தொலைக்காட்சியில். உள்ளே நுழைந்தவன் பாதிப்பில்லாத ஒரு புகையை வீசிவிட்டு போயிருந்தான். ஒருவேளை அது நச்சுவாயுவாக இருந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? ஆக இது பிரீச் ஆஃப் செக்யூரிட்டி என்றெல்லாம் பேசி யாருமே காதில் எடுத்துக்கொள்ளவில்லை. அது குறித்து உள்துறை அமைச்சர் விளக்கம் தரவில்லை, பிரதமர் கவலை தெரிவிக்கவில்லை, நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த அனுமதிக்கவில்லை. தொடர்ந்து போராடிய இந்த காரணத்தினால் நூத்தி ஐம்பது உறுப்பினர்களை ரெண்டு அவையிலும் சஸ்பெண்ட் செய்த வரலாற்றில் இல்லாத நிகழ்வு அப்போதுதான் நடைபெற்றது. அப்படி எல்லோரையும் சஸ்பெண்ட் செய்துவிட்டு இந்த மூன்று சட்டங்களையும் அவர்கள் நிறைவேற்றி முடித்தார்கள். அப்படி நிறைவேற்றிய அந்த சட்டம் எதிர்கட்சி இல்லாமல் ஆளுங்கட்சியும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக உள்ளவர்கள் மட்டுமே இதில் உள்ள பாதகங்களை தெரிந்திருந்த போதும் சில பேர் நிர்பந்தத்தின் காரணமாக இதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள். இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகள் கூட நியாயம் பேசக்கூடும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவரவர் மீது வழக்குகள் இருக்கின்றன. எல்லோர் மீது வழக்குகளை தொடுத்து அவர்களை மிரட்டி அடிபணிய வைப்பது இந்த ஆட்சியினுடைய ஒரு இயல்பு, ஒரு பழக்கம். அந்த அடிப்படையில் எது நடக்கிறதோ இல்லையோ நாம் நம்முடைய போராட்டத்தை தொடர்ந்திட வேண்டும். நம்முடைய வடக்கே இருக்கிறவர்கள் இதை ஏற்கிறார்களோ இல்லையோ, நிச்சயமாக தெற்கே இருக்கிறவர்கள் ஏற்பார்கள். நான் இளங்கோ அவர்களையும் அவரோடு இருக்கிற விடுதலை போன்ற மற்ற நண்பர்களையும் கேட்டுக்கொள்வது, குறைந்தபட்சம் தென் மாநிலங்களில் இருக்கிற வழக்கறிஞர்களை ஒன்று சேர்த்தாவது நீங்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திட வேண்டும். தெற்கு தான் எல்லாவற்றிற்கும் முன்னணியிலே நின்றிருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகள் கூட அப்படிப்பட்டு தான் நாட்டு மக்களுக்கே உணர்த்தியது. வழக்கத்தை விட இப்போது திமுகவுக்கு அங்கே அதிக மரியாதை. என்ன காரணம் என்றால், இந்தியாவிலேயே இந்த ஒரு மாநிலத்திலே தான் ஒரு கட்சியின் தலைமையில் அமைந்த கூட்டணி ஒட்டுமொத்தமான இடங்களில் வெற்றி பெற்றது என்ற வரலாற்றினை தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார் என்ற பெயர் அங்கே இருக்கிறது. எனவே நீங்கள் அதை முன்னெடுக்கலாம். டெல்லிக்கு வந்து மற்றவர்களை சேர்க்கலாம் என்பதை விட தென்னகத்திலே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே வைத்து இந்த நான்கு மாநிலங்களை ஐந்து மாநிலங்களை சார்ந்தவர்களை கொண்டு நடத்தினால் அது நிச்சயமாக பெரிய அளவிலே பிரதிபலிக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஆக இது குறித்து நான் அதிக விளக்கங்களை பேசுவதற்கு மாறாக எனக்கு பின்னால் தம்பி ராஜாவும் பேச இருக்கிறார். அவர் கொஞ்சம் நுணுக்கங்களோடும் பேசக்கூடும். காலையிலிருந்து காத்திருக்கிறீர்கள் என்பதை விட மீண்டும் சொல்வேன், கட்டுக்கோப்போடு காத்திருக்கிறீர்கள்.
உணவு அருந்தவில்லை, தண்ணீர் அருந்தவில்லை என்பதை விட பல உண்ணாவிரதங்களில் நான் பார்த்திருக்கிறேன். அங்கும் இங்கும் ஆட்கள் திரிவார்கள். ஆனால் இந்த தெருமுனையிலிருந்து நாங்கள் வருகிற வரை இந்த பந்தலிலே மட்டும்தான் வழக்கறிஞர்கள் திரண்டிருக்கிறார்களே தவிர வெளியே இந்த இடத்துல அவர்கள் அங்கே போனோம் இங்கே போனோம் என்று அடுத்தவருடைய வாய்க்கு தீனி தருகின்ற அளவிற்கு எந்த காரியத்திலும் ஈடுபடாததற்கு நானும் உங்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நானும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவன் தான். சட்டத்தில் பட்டம் பெற்றவன், ஆனால் நீதிமன்றம் செல்லாதவன். இருந்த போதிலும் கழகத்தினுடைய அமைப்பு என்ற வகையில் இந்த கட்சியால் மட்டும்தான் இப்படி அமைப்புகளை வைத்திருக்க முடியும், இவ்வளவு கட்டுக்கோப்போடு அதை வழிகொண்டிட முடியும். அதே நேரத்தில் பாரதி சொன்னதை போல் கழகம் எடுத்த எதிலும் வெற்றி பெறாமல் கைவிட்டது இல்லை. எனவே இந்த போராட்டத்திலும் நாம் வெற்றி பெற வேண்டும். இந்த மூன்று சட்டங்களை திரும்ப பெறுகின்ற வரை நாம் ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். இந்த பெயர் இந்தியிலே அல்லது சமஸ்கிருதத்திலே என்றெல்லாம் இல்லை, இது எங்களுக்கு தேவையில்லை. இளங்கோ சொன்னதை போல நல்லது நடக்கக்கூடும், தலைவர் அவர்கள் முயற்சி எடுக்கக்கூடும். எந்த நேரத்திலும் தமிழ்நாடு எல்லாவற்றிலும் தனித்து விளங்குகிறது என்று நம்முடைய தலைவர் காட்டுவதை போல இதிலும் காட்டக்கூடும். அப்போது நாம் இன்னும் தலை நிமிர்ந்து நடக்கலாம், மற்ற மாநிலங்கள் நம்மை பின்பற்றலாம். அதற்கு முன்பாக தேவைப்படுகின்ற அளவில் நீங்கள் தென் மாநிலங்களில் இருக்கிற வழக்கறிஞர்களை ஒன்று சேர்த்து இந்த அநியாய சட்டங்கள், இந்த சமஸ்கிருத பெயர்களுக்கு எதிர்த்து போராட்டத்தை நீங்கள் தொடர்ந்திட வேண்டும். வெற்றிகரமாக நடந்தேறி இருக்கிறது. இது வெற்றியின் உச்சியை நிச்சயமாக தொடும். இந்த சட்டங்கள் திரும்ப பெறும் என்ற பெறப்படும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Hola! Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.